பயம் கிடையாது, மரியாதை கிடையாது. போடா அந்த பக்கம், போடா அந்த பக்கம், போடா பல்டியா, போடா பல்டியா, போடா பல்டியா. ஓய் ராஜா ராஜா போன்ற ராஜா ஆதிபரான, ஏய் ராஜா ராஜா போன்ற ராஜா ஆதிபரான, ஏய் ராஜா ஆதிபரான, ஏய் ராஜா கொள்ளுவதாகினா தேவேந்திர மன்ன பூபன் கொள்ளுவதாகினா, ஏய் ராஜா கொள்ளுவதாகினா இந்திர பூப பூபன் கொள்ளுவதாகினா.
போடா உங்க ஆட்டத்துல லவடாயி வைக்க. நான் எதனா கேட்டனா எம்மா நீயே பாரு.
ஏப்பா ஏய்
இல்லை நான் எதனா கேட்டனா அவனேவா? இது காசெல்லாம் இல்லை, சும்மா தான் ரெண்டு அடி வாங்கி போயிடுவா.
யாராவா?
மகாராஜா.
ஏய் பையா, இந்த அந்த பாஞ்சாலி அம்மா புண்ணியத்துல ஏதோ காலு கஞ்சி அரை கஞ்சி குடிக்கிற, அங்கிட்டு கொண்டு போய் லவடாயெல்லாம் வைக்க மாட்டேன், வீணா அழிஞ்சு போயிருவா அப்புறம்.
ஓய். ஆ ஆமா. யா என்ன சொல்ற?
ஆமா ஆமா,
உண்மையிலுமே வா போட சூத்து மணி உள்ள மகாராஜா.
எங்க வைக்கிற, எங்க வைக்கிற? அடி கேவலம்.
மகாராஜா உனக்கு கொல்லு கல்லு மகாராஜா.
கல்லு எப்படி கல்லு
ஆமாமா ஆமா
ஆமா மச்சான். மச்சானா
ஆமா மகாராஜா.
மச்சானா உண்மையாலுமே நான் கூட சொல்லலாம்.
மச்சான்.
ஏன்னு கேளு, நான் கூட ஒரு வகையில சொல்லலாம் அம்மா.
ஓய் யா யா யா
ஏன்னா நான் தின்ன பிடிச்சி நடக்கும் போது நான் தின்ன பிடிச்சி நடக்கும் போது என்னை துணியை பிடிச்சி நடந்த பையன்.
ஓ ஓய் நடக்கும் போது
கேவலா.
இது சூத்தால கவர்மெண்ட் சூத்தாடா எப்பா.
கேள்றா கேள, நான் எப்பேற்பட்டவன்?
உண்மையாலுமே வாய் ஊமுடாம சொன்னியா?
பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை,
இல்லைங்க.
மகாராஜா மகாராஜா அடங்கவே மாட்டானேப்பா.
எக்கச்சக்கம். ஓய் யா
இது காட்டு பக்கத்துல ஒரு நிமிஷம் நல்லா இருக்க மாட்டேங்குது.
எதா
மகாராஜா காடு நல்லா இருக்குது, லடாக்கு நல்லா இருக்குது.
ஏய்
வர ஜவுரி பையன் அந்தாண்ட போடா.
மகாராஜா அவ அடங்கவே மாட்டானே,
ஆ எப்படியா அடங்கவே மாட்டானே.
அடங்கவே மாட்டானே. அவனை அடி போடலாமா வேணாவா?
போடு போடு
குடு பார்க்கலாம். ஏய் வடாந்து போங்க. ஏய் வடங்க
போடு போட போட போட.
போட்டா. ஏய் ஏய் யாரா எங்க அண்ணன் அடிக்கிறோம்? யாரா அவன் அண்ணன் கொத்தால ஓய் வந்தனா வச்சுக்கோ, மண்டையில உடச்சு போட்டு ஓட்டனா வச்சுக்கோ.
ஏய் தலகரா குண்டத்தில கோவில கட்டி கும்மாளமா
என்ன பண்ண?
ஆடல் பாடல்.
ஆர்டர் பாடல்.
ஆமா ஆமா.
நான் கேட்டனா?
பேசுறான் மகாராஜா.
ஆ கேட்டனாடா? நான் கேட்டனா?
ஏ தம்பி, கொண்டாரம் பொறு கொண்டாரம்.
யாரு சொல்ற?
மகாராஜா அம்மனே அம்மனே.
யாரு சொல்ற?
மாடு ரெண்டு மலையனூர் மலையன் ரெண்டு
பேச்சுக்கு பேச்சு,
மைக்கெல்லாம் புடிங்க மகனே.
வார்த்தைக்கு வார்த்தை,
மகாராஜா மகாராஜா, என்னை கூட நாலு அடி சேர்த்து அடிச்சுக்கா, ஆனா இவனை மட்டும் அடிக்கவே மாட்டான்.
அப்படி புடிங்க போடுவா. ஓய், ஆஹா, யா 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 ஏடா
ஏன்னு கேளு, அவ அவங்க வீட்டுக்காரிக்கு ஒரே மணியா.
இதெல்லாம் யாரப்பா ரெண்டு ரெண்டு மூணு மூணு தெரியுங்களாப்பா?
ஆ வச்சுக்கா வச்சுக்கா.
இல்ல மத்தவங்க ஒன்பது கட்டிங்கிறாங்களா?
போடா போடா.
மகாராஜா, உங்க வீட்டுக்காரிக்கு வயசு கேள.
ஓய், எவ்வளோ வயசு?
கம்மிதான் ஆகுது, ஒரு எண்பத்தெட்டு.
கேவலம், கேவலத்துக்கு கேவலம்.
உண்மைதான். இல்லைங்க.
ஒரு மகாராஜா வருகிற போது மரியாதை கிடையாது, பையன் கிடையாது.
ஆமா கேது கேது மகாராஜா வரும்பொழுது உரைத்தார்.
என்ன இருக்குது வரும்போது?
மகாராஜா கேவலம் கேவலம்
யாரு யாரு யார் யாரா நேரத்துல?
அப்பயே சொன்னா எங்க வீட்டுக்காரு, போனா மாமா ஆட்டத்துக்கு போகாத, இன்னைக்கு வர ஆள் சரியில்லை, போனேன்னா சூத்தாலும் மூணு காசுக்கு ஆகாது.
என்னண்ணா? ஆஹா, தெரியல. ஓ, சொல்லி அனுப்புனா
வீட்டில் வீட்டுக்காரி பேசி கேட்காதானே ஊர் ஊரா திரும்பறனாட்டுங்குது. ஒரு ராத்திரிக்கு ஒரு ஊருக்கு சுத்தின்னு திரும்பறா, ஒரு ஊருக்கு.
கேட்டுக்கணும் தானே? ஒரு ராத்திரிக்கே ஊரு.
ஊர் ஊர் மேல போனாக்கா வீட்டுல யாரா பாக்குவாங்க?
ஆ,
என்னது பகலுக்கெல்லாம் என்ன போய் என்ன ஊ
ஓய், பேசக்கூடாது, பையன் இருக்கணும்.
கேவலப்படுத்துறான்.
முர்ரா வாயா, பின்னாடி முர்ரா, முன்னாடி முர்ரா, பின்னாடி முர்ரா,
கேடுது லவனா இருக்கிற கெடுது ரெண்டு கையா
முடு முடுப்ப முர்ரா பின்ன. இப்ப எப்பறம் வச்ச கொடுத்ததே கொடுத்தாதாம்மா கேட்கறான் அவனா.
ஏக்கா போட்டி எனக்கு வேணும் வேணுங்கிறியா?
ஏய், காசு கொடுத்துருக்கிறியா? காசு கொடுத்துருக்கிறியா? கொடுத்துருக்கிறியா காசு? காசு கொடுக்க ஏழை பண்ணல. ஓய், உங்க ஆளுங்க
ஆளுங்க மகாராஜா. இந்த பப்பு நின்னு
சாமி ஏ அங்க நின்ற சுத்து முன்னியா?
வாங்கிக்கிறப்பியா அதுக்கு முன்னாடி வரான், முன்னாடி வரான்.
ஆ ஆ இல்ல போட்டிக்கு வைக்கிற வீடு போட்டிக்கு பண்ண முன்னாடி வரா.
யார் போடுங்க போடுங்க.
ஆ
எந்த கடையில வேணாலும் இப்படி போட போட்டியடா.
பின்ன பின்ன இல்லைங்க.
கேவலம் கேவலப்படுத்துற. ஓய், தெய்வலோகத்தில் ஓடினால் என்ன சபை?
ஓ எவர் சபை?
சோமோஷ் சோமோஷ். பூலோகத்தில் ஓடினால் உட்காந்துக்கிற மாபெரும் மக்கள் சபை.
எல்லாம் உக்கானுங்கிற சபை. ஓம் சார்,
ராத்திரி எவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பெண்ணாரத்துல வந்து அதுக்கே வந்துருக்கணும்ப்பா.
ஓ சார், ஓ சார், ஓ சார், ஆ ஓம் சார், ஏ ஓ சார், ஏ ஓ சார், ஏ ஓ சார்.
ஓஞ்சார் எப்படியா ஊஞ்ச
சொல்ற வார்த்தை கேட்டாங்க, பண்ற பாப்ப.
கேவலம் கேவலத்தை படுத்துற அடி அப்படி தோலை உரிச்சு விடுவான்.
மகாராஜா, கறி குளத்துல எலும்பு நீ பூஜை மணி கிளம்பி.
ஏடா ஆமா.
ஏய் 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 சொல்லுங்க மகாராஜா.
ஓய், இது எப்பேற்பட்ட சபை?
ஓய் இது எப்ப இருக்கிற சபை?
நீதி எப்படியா கொஞ்சம் பேசாதீங்கம்மா.
ஏய் அதான் என்னடா அது பல்லாசோராட்ட கொச கொச கொசன்னு.
ஓய், நீதி.
ஒரு நிமிஷம் நின்றாங்க. யார் தான் அது குழந்தை அழுது? ஏய் பெரிய முன்னாட்டியா, யாரு அது குழந்தை அழுது? பச்சை மிளகா இருந்தா ரவ கிள்ளி வாங்கி கப்புன்னு ஆப் ஆயிருது.
ஓய், அங்க போக கூடாது.
ஆமாங்க.
நான் அங்கதான் நிக்கிறேன்.
ஆ ஓ ஓ சார்.
என்னை கேட்டு தானே போனா போகக்கூடாது. ஓய், இது எப்பேற்பட்ட சபை?
ஓய் இது மாபெரும் மக்கள் சபை.
நீதி
ஆ கூ நீதி.
நீதி நேர்மை தெய்வ கடாட்சி நிறைந்த சபை.
ஆ நேர்மை. ஆமாங்க சார்.
ஓய், இப்பேற்பட்ட சபையை முன்பதாக வருகிற போது நானா யாரு, என்னுடைய பேரு ஏதாவது விளக்கம் கேட்டியா?
ஓய் ஆமா. யாரு யாரு தெரியாது, நான் ஓம்பரத்துக்கு வந்தேங்க. எப்படி நான் கேட்கற சிறப்பு வச்சுட்டானா? இல்லை தெரியாது என்னத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கறேன்.
அது கேட்டேன்.
வா சொல்றேன்.
சொல்லுங்க.
தேவர்கள் பற்றா தேவர்கள் போட்ட தெய்வ லோகத்தையாலோ அந்த தெய்வ லோகத்தையாலோ கொள்வதாகினே தேவேந்திர கொள்வதாகினே தேவேந்திர கொள்வதாகினே தேவேந்திர கொள்வதாகினே. ஓய் மந்திரியாரே,
மகாராஜா.
தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய, எப்படியே தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரோ தேவேந்திரன்.
ஆமாங்க. ஆ ஆ வேறு தேவேந்திர மகாராஜருக்கு, தேவேந்திர மகாராஜருக்கு, ஏய் தேவேந்திர மகாராஜா மலதேசே மலதேசே தேவேந்திர மகாராஜா, அதே தேவேந்திர மகாராஜா மலதேசே மலதேசே.
ஓவோ ஓ
ஐயா வந்தாரையா வந்தாரையா சபைய நாட்டி வந்தாரையா. ஏய் வந்தாரையா வந்தாரையா சபைய நாட்டி வந்தாரையா. தந்தாரையா தந்தாரையா கொடுத்து வழுங்க தந்தாரையா. தந்தாரையா தந்தாரையா கொடுத்து வழுங்க தந்தாரையா. தூக்கினாரா தூக்கினாரா பல்லாக்கே தூக்கினாரா. தூக்கினாரா தூக்கினாரா பல்லாக்கே தூக்கினாரா. ஆமாங்க, இவரை நக்கினாரா கிளவி கூ கூடிய நக்கினாரா.
நக்கி நாரா கூடி கூட நக்கிறாங்களா?
இல்ல கிளவி கொள்ளுக்கிறது.
கூடியில் இருக்கிறது என்ன?
ஆ தேனு மலந்தேனு உமா போற தேனு.
தேனு. யாரம்மா
அம்மா வச்சுனுங்க தேனு போற தேனு.
ஓ, நம்ம மலைவாசி பெண்ணு.
ஆமா.
அப்படியே மலைவாசி பெண்ணு
ஆ ஓய் ஓய் ஏ புசாச்சியா, ஓய் கீழே போட்டு நாலு பேர் ஏறி உக்கார சொல்லு, கப்புன்னு ஆப்பாயிருக்கா. எல்லாத்துக்கும் அப்படி கத்த வச்சுனுங்கிறா.
கூடையில தேன் எடுத்துக்கொண்டு வருகிற போது மகாராஜா பார்த்த உடனே கீழே இறக்கி வைத்து, எப்படியே கீழே இறக்கி வைத்து மகாராஜாவுக்கு மலந்தேன்னு கொடுக்கறது.
ஆமா ஆமா, பார்த்த உடனே ஏய் ஆ ஆமா ஆமா ஆமா.
அது நீ எப்படி காட்டினேடா?
ஆ இல்லைங்க, அதே தான்.
அப்படியா?
பல்லுக்கு
எப்படியா எப்படி எப்படியா
அப்படி இப்படி வலிச்சு பல்லுக்கு
வழுக்கணும் தேனு பளிச்சுன்னு நக்கற.
வலிசுன்னு. ஆமாங்க. ஊவா ஊவா
நீ பார்த்த? ஆ, நீ பார்த்தியாடா?
இல்லைங்க.
பார்க்கல தானே? சொல்லாமா? கேள்பட.
பேச்ச கூடாது. ஓய், இப்பேற்பட்ட தேவேந்திர மன்னன் சொன்னேனே.
ஆமா. ஓய், யாரு?
ஓய், என் தாயாரு, என் தந்தை யாரு?
ஆமா ஆமா. சிரிக்குமா நல்லா இருக்குது.
ஏடா ஏன்?
உன் சிரிப்பு இன்னொரு வாட்டி சிரிச்சுக்காம சிரிப்பாரு நல்லா இருக்குது. மகாராஜா, உங்க பல்லும் உங்க பல்லும் எங்க பாட்டி கொல்லும் ஒரே மாதிரி.
ஓய், என் பல்லம் என் பல்லம்
ஏ பையா, மகாராஜா பல்லே இப்ப பாத்துருக்கிற.
ஓய்,
மகாராஜா பல்லு எங்க டேஜில பாத்துறீங்களா?
பார்த்துனுங்கிறேன்.
ஆமா, உங்க பாட்டி கொல்லே எப்படா
ஆ,
எப்படா
பார்த்தா?
அதான் நான் பாத்ரூம் ஓட்டல.
இந்தாக்கண்ணே, இது போட்டு பாப்பால உட்கார வச்சுக்க.
சரியா போச்சாப்பா?
அவளை உட்கார வச்சுக்க.
ஆ, பாட்டி கொள்ள போய் அங்கே போய் பார்த்துனுங்கிறேன் பாத்ரூம்ல.
அது மறைச்சிக்க
அதை நீ
அவன் கே
கொஞ்சம் அவனாக்கா நான் பாப்பால
விளக்கமா கேட்குற. ஆ,
கேமரா வச்சிருக்கான் மகாராஜா. அவன் பாத்துருக்கிற ஆள் சரியில்லை அவன்.
தூங்க வச்சுட்டு வரேன், நீ உக்காந்துக்க.
டேய், என்னுடைய தாய் தந்தை சொல்கிறேன் வா.
ஆமா சொல்லுங்க.
ஆ உக்காந்துக்க.
காசி பாருகின்ற மைந்தன் அரித்தீனிய பாலம். ஓடே ஓடே ஓய், காசி பாருகின்ற மைந்தன் அரித்தீனிய பாலம்.
கதிபகின்ற மைந்தா அதிய தீனிய பாலா, அதிய தீனிய பாலா,
அரித்தீனிய பாலம். பங்கு கொள்ளுவதாகினா தேவேந்திர மன்னர் பூமர் கொள்ளுவதாகினா.
ஏ மன்னன் கோலுவதாகினே,
ஓய், பங்கு கொள்ளுவதாகினா தேவேந்திர மன்னர் பூமர் கொள்ளுவதாகினா.
ஓ மன்னன் கோலுவதாகினே, தேவேந்திர பால கோலுவதாகினா.
ஓய் ஓய் மந்திரியாரே, காசிபார் மகா முனிவருக்கும் வாராப்பா கேவலம்.
மகாராஜா. ஏய் தாய், என்னடா அது கூச்சல்?
எங்கடா பேச்சு? எங்க பேசுற? யார் ரெண்டு பேர் எங்க பேசுற? பேச கூடாது.
அவர் மாமா இருக்கிற மாதிரி மாமா.
தேவடைய மகனை கேட்டு போடுவான், கேட்க மாட்டான்.
ஆமாங்க.
ஓய், காசிபார் மகா முனிவருக்கும் அது அம்மைக்கும் பிறந்தபடினாலே என்னுடைய பெயரோ தேவேந்திரன்.
ஓ ஆமாங்க. இது எமையாருக்கா பிறந்தபடினால் ஆ ஆகட்டும் மகாராஜா.
ஓய், அப்படி இருந்த போதிலும் நான் ஆளக்கூடிய நாடு எது தெரியுமா?
ஓய், இருந்த போதிலும் நாடு எது சொன்னா தெரியும், சொல்லுங்க.
வட சொல்றான். ஏன் பொண்ணுலோகத்தையாலும் பொண்ணுலோகத்தையாலும் மன்ன இந்திரபூபம் மன்ன இந்திரபூபம் பங்கு கோலுவதாகினா தேவேந்திர மன்னன் பூமர் கோலுவதாகினா. ஓய், பங்கு கோலுவதாகினா தேவேந்திர மன்னன் பூமர் கோலுவதாகினா.
நீங்கள் என்ன பாட போறீங்களா?
ஓய், நாளைக்குரிய நாடு எது?
மகாராஜா, என்ன நாடு?
தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம்.
தெய்வலோகம், பொன்னுலோகம், அதே பட்டணம்.
எதிரா பட்டணம் நான் தானே சொன்னேன்.
சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
ஓய், தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம்.
ஓய், தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவ பட்டணம்.
அது
அந்த அது மட்டும் என்ன வாயில தூர்றதில்ல.
ஏன் வராது? காலை சம்பளம் வாங்குறதானே சொல்லு.
ஆமாங்க, அது
எதுடா
அது வாயில் எந்த தூரதில்ல.
ஏன் தூரம்?
பேரு
அமராவதி பட்டணம்.
எது அது பாரு,
என்ன பட்டணம்னா அமராவதி பட்டணம்.
அமராவதி பட்டணம்.
சூத்தெல்லாம் மூணு காசு இருக்கிறதில்ல.
சரியா போச்சா? டோய், அமராவதி பட்டணம்.
ஓய், ஆமாங்க.
அது மட்டுமா?
ஆ, என்னது?
என்னிடத்தில் இருப்பது என்ன? டோய், காமதேன பசு, கற்பக விருட்சம், அம ஐராவதம், பதுமநிதி, தங்கநிதி, வெள்ளை யானை, வெண்கோடை.
ஓய், ஆமாங்க, உண்மைதான். ஆமா, பதுமநீதி, தங்கநீதியா, தங்கையா, அடாடா,
எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன்பா.
அதிகமா முக்கமானா.
ஓய், வெள்ளை யானை, வெண்கொடை, வெண்கல ரதம், வெண்கல பூமி, இவையெல்லாம் வஞ்சிராயுதம்.
ஓ, வெள்ளை யானை, அது ஆமாங்க. ஓ, ஆ ஆ ஆமாங்க, இதெல்லாம் ஆ உண்மைதாங்க.
இவையெல்லாம் என் நாட்டின் அதிசயம். இது எப்படி பிறந்தது?
எப்படியா?
ஓய், எங்கே கிடைத்தது?
ஓ, ஆமாங்க, இந்த பொருளை பூரா கடல்ல கிடைச்சுங்களா ஐயா.
கடலில் கிடைத்த பொருள். கடலில் பிறந்த பொருள்.
ஆமாங்க ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய தேவியாகிய இந்திராணி கடலில் பிறந்தவன்.
ஆ ஆ ஓ, உங்க போனதாட்டியா?
பொண்டாட்டி.
பொண்டாட்டி இல்லைங்க.
கேவலம். ஓய், அப்படி முப்பேறு கொண்ட நாட்டையே நான் சீர சிறப்புடனே ஆட்சி செய்து வருகிறேனே.
ஓய், ஆ ஆமா, ஆ ஆமா, இருந்தாலும் ஓய், எப்படி எப்படிங்க சொல்லுங்க.
தேவேந்திரனாக இருந்தாலும் ஓய், நான் எவ்வாறாக ஆட்சி செய்யறேன்? எப்படியே எவ்வாறாக ஆட்சி செய்யறேன் வர சொல்றான்.
ஆகட்டுங்க.
ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே, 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 நீதி தவறாமலே, நீதி தவறாமலே ஆட்சியோ செய்து வாரேனே தேவேந்திர மன்ன, ஆட்சியோ புரிந்து வாரேனே. ஓய், ஆட்சிகள் புரிந்து வாரேனே தேவேந்திர மன்ன, ஆட்சிகள் புரிந்து வாரேனே. சோபா. ஓய் மந்திரியாரே, ஆறில் ஒரு கடமை.
மகாராஜா, மகாராஜா. ஆமாங்க, ஆறில் ஒரு கடமை.
எப்படி? ஆறில் ஒரு கடமை.
ஆமா, எப்படி?
எப்படி? ஆறு பங்கிலே ஐந்து பங்கோ இந்த நாட்டு மக்களுக்காகவும், எப்படி இந்த நாட்டு மக்களுக்காகவும் ஒரு பங்கு வைத்துக்கொண்டு என் ராஜ்யசபைக்கு வைத்துக்கொண்டு நல்லாட்சி புரிந்து வரக்கூடிய தேவேந்திர மன்னன்.
ஆமா, ஆ ஓ, இந்த மக்களுக்கு. ஆமாங்க, ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா, ஆ ஆகட்டும் மகாராஜா.
ஓய், அப்படி இருந்த போதிலும் ஓய், என் நாட்டை பற்றி விசாரிக்க வேண்டும் இல்லையா?
ஓய், என்ன போதிலும் ஆகட்டுங்க. ஆமாங்க, அப்படி ஆகட்டும் மகாராஜா, ஆகட்டுங்க.
தக்க பதில் உரைக்க வேண்டும். சரியா?
ஓய் மந்திரியாரே, மேல இருப்பது என்ன?
மகாராஜா மேல டென்ட் அடிச்சுங்கிறாங்க.
ஓய், டென்ட்டுக்கு மேல
ஓ, அதுக்கு மேல விண்ணு செயற்கை விண்ணு.
இது வந்து செயற்கை, மேல இருப்பது இயற்கை,
இயற்கை.
ஆமாங்க.
கீழே இருப்பது சோபோ சோபோ.
ஆ மண்ணு.
அந்த விண்ணில் உள்ள வர்ண தெய்வம் மண்ணில் மழை பொழிகிறாரா? அந்த விண்ணில் உள்ள வர்ண தெய்வம் மண்ணில் மழை பொழிகிறாரா?
ஏ விண்ணில் உள்ள வர்ற தேவா மண்ணே மாலை பொழிகின்றாங்க.
அந்த செய்தி எந்தனுக்கு? ஓய் மந்திரியாரே, பின் என்று சொல்லக்கூடிய ஆகாயம், மண் என்று சொல்லக்கூடிய பூமி, பின்னில் உள்ள வர்ண தெய்வம் மாதம் மும்மாரி மலை யாருக்கு?
மகாராஜா ஆகாயம் பூமி ஆ ஆ ஆ
என்னை போன்ற நீதியுள்ள அரசருக்கு ஒரு மலையும், அன்றாட ஓதுகிற அந்தனருக்கு ஒரு மலையும், கற்பிலே சிறந்த மங்கைமார்களுக்கு ஒரு மலையும், இப்பேற்பட்ட மூன்று மலைகளும் தவறாம பொழிந்து வருகிறதா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஒரு மலையும் ஆ ஆ மகாராஜா, ஏன் விண்ணில் உள்ள வரல தேவா மண்ணே மாலை பொழிகின்றாரே.
இது தவிர நடக்கின்றதா? ஓய்
அந்த விண்ணில் உள்ள வரல தேவா மண்ணே மாலை பொழிகின்றாரே.
ஓய் மந்திரியாரே, ஆஹா ஆஹா, சோபா, எந்த ஒரு குறைபாடு கிடையாது.
மகாராஜா, மாதம் மும்மாரி மழை பெஞ்சு நம்ம நாடு மிக சேமரமாக்குதுங்க. எந்த குறைபாடும் கிடையாது மகாராஜா. ஆமாங்க மகாராஜா, கேளுங்க
ஓய் மந்திரியாரே, இருந்தாலும் இன்னொரு கேள்வி. அந்த ஆலயத்தின் ஆறு கால பூஜைகள் நடக்குதா? ஆலயத்தின் ஆறு கால பூஜைகள் நடக்குதா? அந்த செய்தி எந்தனுக்கு? ஓய் மந்திரியாரே, ஆலயம் என்றால் என்ன?
மகாராஜா. என்னது?
விஷ்ணாலயம், பிரம்மாலயம், சிவாலயம், இப்பேற்பட்ட முப்பேர் கொண்ட ஆலயம், அப்படியே அம்மா ஆலயம்.
விஷ்ணாலயம். ஆமாங்க. ஏய் அம்மி அம்மி ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆலயத்தில் ஆறு காலே பூஜைகள் நடக்குதையா.
இப்பேற்பட்ட ஆலயத்திலே அழியாத தீபம், அழியாத நெய்வேத்திகள், தேர் திருவிழா, படித்தாரம், இவையெல்லாம் சொல்லக்கூடிய இப்பேற்பட்டதெல்லாம் சீருடன் நடந்து வருகின்றதா? இல்ல அதில் ஏதோ ஒரு குறைபாடா?
ஆலயத்தில் ஆறு காலே பூஜைகள் நடக்குதையா. அந்த செய்தி உண்டானுக்கு மகாராஜா, அதுலயும் குறைபாடு கிடையாது மகாராஜா.
சோபா சோபா. ஓய் மந்திரியாரே, இருந்தாலும் இன்னொரு கேள்வி.
மகாராஜா கேளுங்க. ஓய்,
ஓய், அந்த கற்பறைய கற்புடைய மாதர்களோ கணவனை தெய்வம் என்று, கற்புடைய மாதர்களோ கணவனை தெய்வம் என்று அந்த செய்தி எந்தனுக்கு?
கற்புடைய மாதர்களும்
ஓய் மந்திரியாரே, கற்பிலே சிறந்த மங்கைமார்கள் தாய் குல மாதர்கள் இல்லையா?
மகாராஜா. ஆமா. ஆ ஆ
கற்பிலே சிறந்த மங்கைமார்கள் காலையில் எழுந்தவுடன் மூஞ்சி கால் கைகள் எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு தன்னுடைய கணவன் பாதத்தை பணிந்து வருகிறார்களா?
ஆ ஆ செய்துவிட்டு ஆ மகாராஜா, தாலியே வேலி என்று தாய் குலமாதகலா.
இல்ல அது ஏதாவது குறைபாடா? ஓய்
தாலியே வேலி என்று தாய் குலமாதகலா.
ஐயா தேவி உந்தாருக்கு மகாராஜா, கற்புடைய மாதர்கள் தாலிய வேலி என்று கண்கண்ட தெய்வமாக கணவனை வணங்கி வரார்கள்.
சபாஷ். ஓய், ஆஹா ஆஹா,
எந்த குறைபாடு கிடையாது மகாராஜா.
அப்படியா மந்திரியாரே?
ஆ
அந்த சிற்றரசர் கப்பம் கட்டி சீருடனே வருகிறாரா? இந்த சிற்றரசர் கப்பம் கட்டி சீருடனே வருகிறாரா? அந்த செய்தி எந்தனுக்கு? ஓய் மந்திரியாரே, நான் ஒரு பேரரசன்.
மகாராஜா, ஆ
எனக்கு கீழாக இருக்கப்பட்ட சிற்றரசர்கள் சீருடன் கப்பம் கட்டி வருகிறார்களா?
ஆ ஆ அதுலயும் குறைபாடு கிடையாதுங்க.
அதுல ஏதாவது உனக்கு பங்கா? சோபா சபாஷ். ஓய் மந்திரியாரே, ஓய், இதுவரை கேட்ட கேள்வி வேற, இப்போது கேட்கின்றேன்.
என்ன வயசாட்ட பூஜை நினைச்சுங்கிறியா மகாராஜா? ஆமாங்க. ஏ கேளுங்க.
ஓய் மந்திரியாரே, தகுந்த யோசனை சொல்ல வேண்டும், பதில் உரைக்க வேண்டும்.
ஆகட்டும் மகாராஜா. ஆமாங்க
இந்த அரசு செய்யும் ஆட்சியிலே அனைவரும் சேமமா? அரசு செய்யும் ஆட்சியிலே அனைவரும் சேமமா? அந்த செய்தி எந்தனுக்கு? ஓய் மந்திரியாரே, எப்படி என்றால் நான் ஒரு பேரரசன் இல்லையா?
மகாராஜா. ஆ ஏய் ஏய் அட்டாக்.
இந்த அரசபையில் அமர்ந்து ஆட்சி புரிகிற போது நான் எப்படி செய்யணும் எனக்கு கூட தெரியாது இல்லையா?
ஆமாங்க. ஆமா ஆமாமா. ஆ
நான் செய்யக்கூடிய ஆட்சியிலே பிழை ஏதாவது இருக்கின்றதா, இல்லை குறைபாடா?
ஆ ஆ குறைபாடு கிடை ஆமாங்க, குறைபாடு கிடையாது மகாராஜா.
நான் நேர்மையுடன் ஆட்சி செய்கிறேனா, இல்லை தவறாக ஆட்சி செய்கிறேனா? மந்திரியாரே, என்ன சொல்கிறான்?
மகாராஜா. ஆமாங்க, உண்மைதான் மகாராஜா.
ஏதோ ஒரு குறைபாடுங்கிறாது. நோய் மந்திரியாது, இப்பேற்பட்ட நாட்டை மட்டும் விசாரிச்சு கொண்டு வந்தா ஆகாது, வீட்டையும் விசாரிக்கணும் இல்லையா?
ஆகாது, உண்மைதாங்க.
நாட்டு பக்கமே இருந்துட்டாலும் வீட்டுக்கு கோவம் வந்துடும்.
ஆ வீடு. ஆமாங்க, உண்மைதான்.
வீட்டையும் கொஞ்ச நேரம் பார்க்கணும்ல. எப்படி அந்த புறத்தில் என் மனைவியாகி இந்திராணி இருக்கின்றார்.
ஆமா. ஆ ஆமா.
நான் அழைத்ததாக உன் மனைவியை விட்டு எப்படியா நீ போகாதடா, உன்னை நம்ப முடியாது.
ஆ அப்படின்னு நான் எஞ்ஞானம் போடுற பத்தியா? ஏ ஆ ஆகட்டும் மகாராஜா.
உன் மனைவியை விட்டு என் மனைவி அழைத்து வர வேண்டும்.